Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தா ரம்ஜான் ஸ்பெஷலாக அரேபியன் மந்தி ரைஸ் ஒன்று செஞ்சு காட்ட போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்த்தாக்க இந்த பேச்சுலராக ரூமில் இருக்கிறவங்க, வெளியில் போனவங்க, அப்படி போய் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்ன இருக்குன்னு பார்ப்போம். 1 kilo basmati rice, 1 kilo chicken, அதுக்கு தேவையான ஸ்பைசஸ், அதுக்கு தேவையான தக்காளிக்காய், வெங்காயம், கொச்சிக்காய், இஞ்சி வெள்ளைப்பூண்டு. ஓகே, இப்போ நான் பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுக்கணும். கொஞ்சம் நல்லா ஒரு தண்ணிக்கு கழுவிட்டு அதுக்கு பிறகு அரை ஹவர் இதை ஊற வச்சுக்கிறோம். ஹாஃப் அன் ஹவர் அரிசி ஊற வச்சுக்கிறோம். அந்த அரிசி ஊறி கொண்டிருக்க போகிறதுல தேவையான பேஸ்ட்டை செஞ்சிடும். 2 டீஸ்பூன் கொத்தமல்லி, கருப்பு மிளகு 1 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் சீரகம், ஒரு 10 காய் ஏலக்காய், ஒரு 10 பீஸ் கராம்பு, பட்டை, சாதிக்காய் பூ, சாதிக்காய் சீட். இதை நாங்கள் ஃபுல் இது சாதிக்காய் சீடு உண்டு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்செடுத்த ஸ்பைசஸை ரெண்டாக பிரிக்கிறோம். இந்த ரெண்டாக பிரித்த ஒரு பாதியை வந்து நாங்கள் சிக்கனை மெரினேட் பண்ணுறதுக்காக, ரெண்டாக பிரித்ததில் அடுத்த பாதி வந்து இது வந்து ரைஸுக்காக வச்சிருக்கு. அரைச்ச பாதி ஸ்பைசஸ்க்கு 1 டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் மிளகாய் கொச்சிக்கத்தூள். சிக்கன் மெரினேட்டுக்கு ஒரு தேசிக்காய் சேர்த்துக்கிறோம். இதுக்கு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் ஒலிவ் ஆயில் நாங்கள் சேர்க்குறோம். ஆனால் ஒலிவ் ஆயில் இல்லாதவங்க வெஜிடபிள் ஆயிலையும் சேர்த்துக்கிறோம். இதை நல்லா இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் சிக்கனுக்கு நல்லா மெரினேட் ஆகும். சிக்கனை எப்பயுமே மெரினேட் பண்ண போதில் இது மாதிரி கோடு கீறிக்கோங்க. அப்போ தான் சிக்கன் உள்ளுக்கு நல்லா மசாலா எல்லாம் செட் ஆகும். நல்லா உள்ளுக்கெல்லாம் இந்த இது நல்லா இடையிலெல்லாம் நல்லா போட்டால் நல்லா மெரினேட் ஆகும். இதுக்கு அந்த மாதிரி ஸ்பைசஸ் சேர்த்திக்கிறோம். மெரினேட்டும் சூப்பராக இருக்கும். ஓகே, இதெல்லாம் நல்லா நாங்கள் மெரினேட் பண்ணிட்டோம். இது இன்னும் கொஞ்சம் மெரினேட் நல்லா சிக்கனுக்கு பிடிக்கிறதுக்கு மெரினேட் ஆகிறதுக்கு நாங்கள் கொஞ்சம் நேரம் ஒரு 15 மினிட்ஸ் வைப்போம். இப்போ நாங்கள் ரூம்லேயோ வீட்லேயோ இருந்து சிம்பிளாக செஞ்சு போகிறதுக்கு கேஸ் சிலிண்டர் இருந்துச்சுனால இப்போ நாங்கள் கேஸை பற்றி வச்சு நாங்கள் இன்றைக்கி கேஸில் தான் பண்ண போகிறோம். இப்போ கேஸை ஃபஸ்ட்டுக்கு பற்ற வைப்போம். 1 kg ரைஸுக்கு வந்து 1.5 கப் ஆயில் சேர்த்துக்கிறோம். ஆயில் ஊற்றிட்டோம். அடுத்ததாக வெங்காயம் 200 கிராம் சேர்த்துக்கிறோம். இந்த ஆயிலில் வதங்குறதுக்கு கொஞ்சம் பரட்டி பரட்டி விட்டாக்கா நல்லா ஆயிலில் வதங்கிட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா மிக்ஸ் ஆக்கிக்கிறோம். இது வந்து பாருங்கள், நல்லா நிறமாக இந்த வதங்கிருச்சு. இப்போ இப்படி வதங்கிட்டு இருக்க போகிறதுல நாங்கள் அடுத்ததாக 200 கிராம் தக்காளி காயம் இதில் சேர்த்துக்கிறோம்.
வெங்காயமும் தக்காளிக்கும் நல்லா ஆயிலில் இப்படி நல்லா வதங்கின போகிறோம். இதோடய சேர்த்து நாங்கள் அரைச்ச மசாலாவையும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இதுக்கு வந்து நாங்கள் 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கொள்வோம். 1, 2, ஒரு 2 டீஸ்பூன் கொச்சிக்கத்தூள் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்ல ஒரு வாசனை தருது. இப்போ நல்லா ஆயிலில் வதங்கிட்டு இருக்கு. ஆனியன், தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. 3 மிளகா முழுக்காயோடு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு 3 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கணும். 3 to 4 தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். தேவைக்கேற்ற மாதிரி உப்பையும் சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு மூடி வச்சிருவோம் ஒரு 10-15 நிமிஷம் வேகிறதுக்கு. நாங்கள் ஆயில் ஊற்றி சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். நல்லா மசாலா தடவி வச்ச சிக்கன் வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. ரைஸுக்கு தேவையான தண்ணியும் கொதிச்சிருக்கு. அதுக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. ரெண்டும் பக்கத்து பக்கத்து அடுப்புலேயே வெந்துட்டு இருக்கு. இப்படி நல்லா ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி இடைக்கிட பரட்டி நல்லா இது பண்ணணும். கூடுதலாக ஃப்ரை ஆகாமல் ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி லேசாக ஃப்ரை பண்ணிக்கணும். ஒரு சைடில் பார்த்தோம்னாக்கா சிக்கன் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. அடுத்த சைடில் வந்து அரிசிக்கு தேவையான தண்ணி சூடாகிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். வாவ்! இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து ஊற வச்சிருக்கிற அரிசியை இதுக்கு சேர்த்துருவோம். அரிசியும் தண்ணியும் அளவாக இருக்கு. இதே அளவில் விரிச்சுன்னா டக்குன்னு வெந்துடும். சிக்கனும் நல்லா ஃப்ரையாகவே ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள். இப்போ நாங்கள் இதை அப்படியே ஆஃப் பண்ணி ரைஸ் வேகும் வரைக்கும் சிக்கன் அப்படியே வச்சிடலாம். இதை எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ தண்ணி நல்லா வத்திட்டு இருக்கு. இந்த டைமில் லேசாக கொஞ்சம் கிளறி விட்டாச்சுன்னா நல்லா மிச்சம் அளவுக்கு மிச்சம் இதை கிளற போகக்கூடாது. ஏன்னா பாஸ்மதி ரைஸ் வந்து டக்குன்னு உடஞ்சிரும். ஸோ இது வந்து லோ ஃப்ளேமில் வைக்கிற லெவலுக்கு வந்துருச்சு. நாங்கள் இப்படியே வச்சா அடி பிடிச்சிரும். அதனால இதை எடுத்து நாங்கள் ஓரமாக்கி வச்சுட்டு தோசை கல்லை வச்சு அதுக்கு மேலால வச்சு ஒரு 20 மினிட்ஸ் மூடி வச்சுட்டோம்னா ரைஸ் ரெடி ஆகுது. தோசை கல்லை வச்சு தோசை கல் சூடாகிடுச்சு. அதுக்கு மேலால ரைஸ் சட்டியை வச்சு நாங்கள் லோ ஃப்ளேமில் வச்சிருவோம். இப்போ நாங்கள் மந்தி ரைஸ்க்கு தேவையான 20 நிமிஷம் தம்மை வச்சுட்டோம். இப்போ எப்படி இருக்குன்னு நாங்கள் திறந்து பார்ப்போம். சுட சுட ஆவி பறக்க பறக்க வாசனை தூக்குது. இங்கே பாருங்க, நல்லா தாராளமாக வெந்துருச்சு. பூ போல் இருக்கு, பஞ்சு போல் இருக்குங்க பாருங்க.
நாங்கள் இப்போ இப்படி ஒரு இடத்த செட் பண்ணி இன்றைக்கு இது மாதிரி இந்த நெருப்பு தணல் சரட்டையோ ஏதோ ஒரு நெருப்பு தணலில் இப்படி ஒரு பாத்திரத்தில் வச்சு இதை இப்படி நடுவில் வைங்க. இதுக்கு மேலால் நாங்கள் கொஞ்சம் நெய் இதுக்கு மேலால் போட்டுவிட்டோம்னா அந்த வாசனை வந்து இப்படியே சிக்கனை வச்சிருங்க. எல்லா சிக்கனையும் இப்படி அழகாக செட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம் ஒரு 15 மினிட்ஸ்க்கு. இப்போ மந்தியை வந்து நாங்கள் நெருப்பு தணலில் நெய்யை ஊற்றி உள்ளுக்கு சிக்கனும் ரைஸும் சேர்த்து அப்படி மூடி வச்சுட்டோம். இது ஒரு 15 to 20 minutes அது அப்படியே இருக்கும்னாக்கா நல்ல ஒரு வாசனை ஒன்று வரும். எங்களோட நோம்பு திறக்கிற Ramzan IFTAR டைம் வரப்போ நாங்கள் எடுத்து இதை டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம். கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுவோம்.
இப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து பண்ணின அரபிக் மந்தி ரைஸை வந்து இப்போ இஃப்தாரை முடிச்சுட்டு ஈச்சப்பழம் எல்லாம் தின்னு முடிச்சுட்டு இப்போ ரைஸ்க்கு தான் நெடுவே இறங்கிக்கிறோம். ரைஸ் எப்படி இருக்குது என்ன மாதிரி இருக்குன்னு நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க என்ன மாதிரி இருக்குன்னு. ஆனால் இதோடு நாங்கள் எக்ஸ்ட்ரா நாங்கள் க்ரீன் சாலட் ஒன்று செஞ்சு கொண்டோம். க்ரீன் சாலட் உண்டு. அதோட மந்திக்கு தேவையான தக்காளி சட்னி ஒன்று செஞ்சு வச்சுக்கிறோம். இதோட தான் நாங்கள் இன்றைக்கி எங்களோட இந்த மந்தி ரைஸை டேஸ்ட் பண்ண போகிறோம். பார்க்க போகிறது சும்மா பசி மேலே தூக்குது. நோம்பு வேறு இப்போ தான் திறந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நோம்பு திறந்துட்டு இப்போ ரைஸை கோழி எப்படி வெந்துருக்கு சும்மா சிக்கன் கோழி. அரபிக் மந்தி ரைஸ் வேறு level. Fry chicken, green salad, தக்காளி சட்னி. நோம்பு திறந்துட்டு சின்ன பக்கம் சூப்பராகவே இருக்கு. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தக்காளி சட்னி எப்படி செய்கிறது, சலட் எப்படி செய்கிறதுன்னு நான் இந்த வீடியோவில் காட்டில்ல. உங்களுக்கு இந்த ரைஸ் பிடிச்சிருந்துச்சி, இந்த தக்காளி சட்னி தேவை, இந்த சலட் தேவைன்னாக்கா நீங்கள் கமெண்ட்டில் அதை பற்றி கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு அதுக்கு அதில் இன்க்ரீடியன்ஸ் எப்படி செய்கிறது, என்ன மாதிரி செய்கிறது நான் உங்களுக்கு தரோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.